அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் ஊடக வழியாக அகம அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு போகிற விமானம் வெடித்து சிதறி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்ததா செய்தி கேட்டதிலிருந்து ரொம்ப துயரமாக இருக்கிறேன். இறந்தவர்கள் அனைவருக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் ரமேஷுங்கிறவர் மட்டும்தான், என் பேர் கொண்டவர், என் பேரும் ரமேஷ் தாங்க. ரமேஷுங்கிறவர் ஒருத்தர் மட்டும்தான் தப்பிச்சு அஞ்சு வினாடியில் ஃப்ளைட்லேருந்து கீழே குதித்து அவரே ஆஸ்பத்திரிக்கு போய் காயங்களோட அவர் வந்து அட்மிட் ஆகி இப்போதைக்கு அவர் நல்லா தான் இருக்கிறாரு. அவருக்கு என்ற வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் கவனை குறைவாக இனிமேல் இந்த மாதிரி விபத்துலாம் ஏற்படாத அளவு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி இந்த செய்தி கேட்டதுலேருந்து ரொம்ப மன உளைச்சலில் காலையிலேருந்து இது வரைக்கும் நான் சரியாக சாப்பிட கூட கிடையாது கிடையாது. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு உயிர்னா என்ன சாதாரண விஷயமாங்க? அதனால் இதுக்கு மேலே இந்த விமானம் கிளம்புறதுக்குள்ளே இந்த விமானத்தில் வந்து என்னென்ன ஃபால்ட்டு என்ன எல்லாத்தையும் சரி செஞ்சு எடுத்து போனால் ச நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க.